அட நாசமா போனவனே, உனக்கு கண்ணு முன்னு தெரியுமா தெரியாதாடா? ஐயோ அம்மா, என் காலை உடைச்சு தள்ளிட்டானே. யோ, என் காலு வலிக்குதுயா.
ஐயோ மாறி கொழுந்து, ஐயோ மாறி கொழுந்து, தெரியாதனமா விட்டு தொலைச்சிட்டு இருந்த வரைக்கும் மாறி கொழுந்து, எதுக்கு போய் இந்த கத்து கத்து கத்துறியா?
யோ, இங்க வாயா, இங்க வாயா. அம்மா, நீ தெரியாதனமா விட்டையா? ஐயோ, நீ தெரிஞ்சுதாயா விட்டுருக்குற, தெரிஞ்சுதான் விட்டுருக்குற. ஐயோ, நான் இனி எப்படி நடப்பேன்? அம்மா, காலு வலிக்குதுயா, வலிக்குதுயா.
கால் வலிக்குதா? இரு, கால் வலிக்குது, இரு காலை தூக்கி பார்க்குறேன்.
யோ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் காலை உடைச்சது இல்லாம தூக்கி பாப்பையாயா?
அட மாறி கொழுந்து, நீ என்னமோ தப்பா நினச்சி போட்டியானையா? நீ சைக்கிளை விட்ட கால் உடஞ்சி போச்சுன்னு சொன்ன, அதனால தான் உன் காலை தூக்கி பார்க்குற நான் சொன்னேன். அதுக்கு போய் நீ என்னைய சம்பா நினைக்கிறியா?
ம், அப்படியே நீ என் மாமன் மவன் நினப்பு. மொகரைய பாரு, கொரங்காட்ட வச்சுக்கிட்டு இவனை போய் நினைக்கிறாங்களா? இங்க பாரியா, உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா தெரியாதா? ஒழுங்கா சொல்லு.
என்னை பார்த்து சைக்கிள் ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு ஏட்டிய? நான் சைக்கிள் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சேன்னா சும்மா டயரு தேயிற வரைக்கும் நிற்க மாட்டேன். அந்த அளவுக்கு ஓட்டு ஓட்டுன்னு ஓடி வர சைக்கிள் மேலே எனக்கு அவ்வளோ வெறி.
ம் நீ இது தெரிஞ்சு போயிடாத. யோ யோ யோ, இங்க வாயா. எனக்கும் சைக்கிள் ஓட்டலான்னு ரொம்ப ஆசையா இருக்கியா. ஆமா, எனக்கு சைக்கிளு ஓட்ட கத்துக்குடியா.
மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து, உனக்கு நான் சைக்கிள் ஓட்டி பார்த்து க தப்பு இல்லை. நீ வந்து உண்மையால் சைக்கிள் ஓட்டி பழக்கி விட்டேன்னா கடைசியில் கையும் காலும் படு, கையும் காலும் படு. நீ தப்பான்னு நினச்சக்கூடாது. கீழே விழுந்தீங்கன்னா கீழே எந்திரிக்கும் போது காலை தூக்குவேன், அதையும் நீ தப்பாக நினச்சக்கூடாது. இதுக்கெல்லாம் சம்மந்தம்னா என்கிட்ட சைக்கிள் ஓட்டுறதுக்கு நீ பழகிறதுக்கு சம்மந்தம் சொல்ல.
பா, யோ, நான் ஏறுறதுக்கு முன்னாடியே இப்படி போட்டு இருக்கிறியே. ஆமா சரியா, நீ பார்க்க நல்லா ஆளாதான் இருக்க. ஆமா, நான் ஏறுனா சைக்கிள் தாங்குமா? இங்க பாரியா, நான் மறுபடியும் சைக்கிள் மேலே ஏறி என் காலை உடச்ச மாதிரி என் மண்டையை உடச்சேன்னு வச்சுக்க, உன் மூஞ்சி அவ்வளோதான்.
மறிக்கொழுந்து, ஒரு டவுட் எதுவும் வேண்டாம். ஒரே நிமிஷம் சைக்கிள் எடுத்துடுறேன், நீயும் ஓட்டி பாரு. அது நான் உனக்கு ஒரு புது ஸ்டைலாக இருக்குது, ஆனால் ஓட்டி கற்றுக் கொடுக்குறேன்.
யோ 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 இரியா. ஆமா, சைக்கிள் இப்படி திரும்பி தானேயா ஓட்டுவாங்க? இது என்னையா கருமம்? சீ.
சார் ஆட நம்ம அதெல்லாம் பழைய ஸ்டைலு. நாம் இப்போ முன்னாடி வச்சு ஓட்டுறத நாம் புது ஸ்டைலு. நீ வா, என்னைக்கு இருந்தாலுமே உனக்கு
சரி சரி, பார்த்து பார்த்து அடித்தயருக்கு தேஞ்சு போயிட போகுது.
அடி டயர் தேயறது என்ன, புது டயர் தேயறது என்ன எங்களுக்கு தெரியாமையா போயிரு.
சரியா சரியா. யோ, நீ எனக்கு கத்துக்கொடு, நான் சீக்கிரமா ஓட்டி பழகிடுறேன்.
ஓகே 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 ஓகே, நீ ரெண்டு பேரும் வண்டி சைக்கிள் போயிரு.
யோ, இந்த மனுஷன் எங்க போனா? யோ ராஜா கிளி. ஆ யோ, நீயே எனக்கு சைக்கிள் ஓட்டி கத்து கொடுத்தீல்ல, எனக்கு உடம்புல அது ஒரு மாதிரியா இருக்குதுயா.
அம்மணி மாதிரியா இருக்குதா? வாமனி ஒரு கட்டி பிடிச்சி ஒரு பாட்டை போடுக்கல வாமனி.